இன்றைக்கி கோதுமை போலி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கடலப்பருப்பு பூரணம் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே மைதா போலி போட்டிருக்கேன், கொழுக்கட்டையும் போட்டிருக்கேன். அதுக்கு செய்ய எப்படி பூரணம் செஞ்சுருக்கேனோ அதே பூரணம் தான் செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் வேணால் பாருங்கள், மைதா போலி கொழுக்கட்டையெல்லாம். கோதுமை இந்தமாதிரி தளர நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும், தட்டுற அளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ கோதுமை போலி செய்வோம். ஒரு இலையில கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிக்கிட்டு கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இப்படியே தட்டணும். அப்படியே நல்லா அழகாக நெய் இந்த அளவுக்கு தளர பிசைஞ்சுக்கணும் மாவை. அப்போ தான் நல்லா வரும், நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். இப்போ பூரணத்தை இதில் வைக்கணும். வச்சு இதை மூடிடணும். இதில் திரும்பவும் க கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு திரும்பவும் அப்படியே தட்டணும் நைஸாக. இந்த மாதிரி நல்லா நைஸாக தட்டிக்கணும். தோசைக்கல்லை காய வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்படியே இந்த போலி எடுத்து இதில் போடணும். இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். இது மேலே நெய் ஊற்றணும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி செவக்க எடுக்கணும். அடுத்து திரும்பவும் அந்த பக்கம் திருப்பி போடணும். அந்த பக்கமும் நல்லா இந்த மாதிரி செவக்க வறுக்கணும். ம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். கோதுமை போலி ரெடி. நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி சின்ன வெங்காய பக்கோடா செய்ய போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாவை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ஒரு டம்ளர் கடல மாவு, அரை டம்ளர் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு சில்லி பவுடர். இதுதான் தேவையான பொருட்கள் சின்ன வெங்காய பக்கோடாவுக்கு. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு தட்டினது. இதை நல்லா உதுத்து விட்டுக்கணும். இதுலையே தண்ணி வரும், அதனால் நல்லா அப்படி உதுத்து விட்டுக்கணும். இப்போ கடல மாவு இதை போட்டு நல்லா தண்ணி, இதுலையே தண்ணி இருக்கும், தண்ணியெல்லாம் இப்போ ஊற்றக்கூடாது. அரை டம்ளர் அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள். நம்ம பச்சை மிளகாய் நிறையா போட்டிருக்கோம், சும்மா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். இது நல் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். எண்ணெய் கொஞ்சோண்டு சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மாவில் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சோம்னா நல்லா ம நல்ல பக்கம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ எண்ணெய் சூடும் பார்த்து பற்றி ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இப்படி இப்படி பிடிச்சா இப்படி பிடிக்க வரணும், இப்படி உதுக்க வரணும். அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். லேசாக தண்ணி தெளித்து பிசையணும். தண்ணி எடுத்து ஊற்றக்கூடாது, லேசாக தண்ணி தெளித்து பிசையணும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சுக்கணும். இப்படி எடுத்து இப்படி எடுத்து கிள்ளி கிள்ளி போடுற மாதிரி இப்படி இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்படி கிள்ளி கிள்ளி போடணும்.
ஒன்றும் போடாமல் இப்படி தனித்தனியாக போடணும், அது நல்லா வேகும். எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே போட்டுருங்க. இப்போ இன்னொரு பக்கம் பரட்டி விடணும் அப்படியே. இந்த அளவுக்கு செவந்தா போதும். ரொம்பவும் செவந்தா கரு கரு கருகிற வாசனை அடிக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா வெங்காய வாசனை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்துருவோம். சலசலப்பும் அடங்கிருச்சு. சின்ன வெங்காய பக்கோடா ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Evening snacks கோதுமை போலி, சின்ன வெங்காய பக்கோடா. நீங்களும் இதுமாரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.